முதல் போட்டியானது.
கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போல் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறிய தும்பிக்கை மாமுகனை தொழுதால் வினை தீரும்.
ஆ ஆ ஆ
நம்பிக்கையுண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகரே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானாம்.
ஏ நல்ல கணபதியே தேவா, எங்கள் நான் முகனே புத்திரனே வா வா.
தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானா.
ஏ அழகியில் வள்ளி கொள்ளும் தேவா, எங்கள் யானை முக பிள்ளையாரே வா வா.
ஓர் நானே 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 நன்னாம்.
கைதை ஏறமலை ஏறி ஏழையுனை காண காலால் நடந்து வந்தோம். என் முருகையா கால் வலி தீர்க்க வேணும்.
தைதர் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம். ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
கைதை மொட்டையடித்து கை கட்டி கிரி சுற்றி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி. தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற பாலர்கள் ஆட்டம் வைத்தோம். என் சபையோரை பாடி மகிழ்ந்திடுவோம்.
தைதர் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
கைதை கொங்கு வள நாட்டினிலே தங்க தமிழ் பாட்டு பாடி கும்மியாட்டம் ஆடு.
நன்னே நானா.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நான நன்னே நானா.
தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
தாத்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
எனக்கு முன்பிறந்த தேவா, எங்கள் கட்சி கணபதியே வா வா.
தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நான நன்னே நானா.
ஏலே வேலவர்க்கு முன்பிறந்த தேவா, எங்கள் வெள்ளை விநாயகரே வா வா.
தைதர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நான நன்னே நானா.
ஏலே ஆட்டாங்கலையமலைதாயே, எங்களை ஆதரிக்க வேண்டும் அம்மா நீ.
நானே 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 நன்னா.
தைதை ஆடும் மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதரிப்பாய் முருகா, இது வேலையோ ஆதரிப்பாய் முருகா.
தைதர் நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.
தைதை கூடிய கூட்டத்தில் கும்மியாட்டம் வைத்து நாங்கள் குதித்து விளையாடுறோம். என் சொந்தங்களை
நே நன்னா ஓ நானே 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 நன்னா.
தைதை ஏறமலை ஏறி ஏழையுனை காண காலால் நடந்து வந்தோம். என் முருகையா கால் வலி தீர்க்க வேணும்.
தைதர் நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.
தைதை ஐயா பழனியிலே அன்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக வேலவனே, எனது ஐயனே ஆதரிக்க வரும் ஐயா.
தைதர் நானே நானானம் தானே நானானம்
சங்கர சம்சர ஹரிமுக வீணை.
தைதர் நன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னே நானன்னம்.
தைதை கொம்புக்கு தாரிக்கு பிளாங்குழலூத கொடி வில்லி சூனியங்கள் கோலமைகள் ஆட.
தைதர் நன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னே நானன்னம்.
தைதை நாட்டாளர் குலவீரனில் வள்ளி கும்மி தன்னிலே கண்டாரை நம்பி மன்னன் வண்டாடும் குல.
தன்னன்னாம் தானே நன்னே நானன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னே நானன்னம்.
தைதை சொல்மிகுந்த கும்மி தன்னில் சொற்குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியனை ஒருத்தி.
தைதர் நன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னம் தானே நானே நன்னம் தானே நன்னே நானன்னம்.
தைதை இந்த கும்மி யானை மாலை ஆண்டார் மிக கிளையாம், இதை எடுத்து சொல்வதென்றால் இதற்கிணை இல்லையா.
தைதர்
ஒரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
தைதர் நன்னே நானனாம் தானே நானன்னம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானன்னம்.
தைதை மல்லிகை தோட்டம், அதில் தேவர்களும் முனிவர்களும் தவம் புரியும் சோழர்.
தைதர் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானம் ஓ தானே நன்னே நானம் ஓ நானே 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 நானே
தை நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானம் ஓ நானே நன்னே நானம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
தாத்தை.
நன்னே நானம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே
தை வாழை சோலை சாலை சூடும் பாங்கானதென்னை அதை பாங்கானதென்னை அது இத்திகைய திகழ்ந்திடும் தென்மதுரை உன்னை.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானம் ஓ நானே நன்னே நானம் ஓ நானே நானே நன்னே நானே நன்னே
எங்களுக்குமே.
தைதர் நன்னே நானம் நானே நானம் நன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
தைதை மங்கைமார்களே நந்திங்களாம் இப்ப மகிமையுள்ள பெண் குழந்தை அருள வேண்டுமே.
தைதர் நன்னே நானம் நானே நானம் நன்னே நானே.
காவின் விழியரே இப்ப காதலாய் எடுத்தனைக்க குழந்தை வேண்டுமே.
தைதர் நன்னே நானம் நானே நானம் நன்னே நானே நானம் நானே.
தானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
தைதர் நன்னே நானம் நானே நானம் நன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
தைதை நடத்துவாருமே நங்கை மோகினி நாமல் நான் முகனை நோக்கி தவம் இனி நம்பி மன்னா நானும் இனி என்ன செய்யுவேன்?
தைதர் நன்னே நானம் நானே நானம் நன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
தைதை ஏழு பேர்களோ தாயே ஆண் மக்களோ இப்ப இல்லையொரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
தைதர் நன்னே நானம் நானே நானம் நன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
தைதை
நானே நானம் நானே நானம் நானே நானம்.
தைதை கன்னிமார்களே நந்திங்களா இப்ப காதலா எடுத்தனைக்க குழந்தை வேண்டுமே.
தைதர் நன்னே நானம் நானே நானம் நன்னே நானே நானம் நானே நானம் நானே நானம்.
உந்தன் அருளுண்டு குறையில்லை ஹோய்.
தைதர் நன்னானே நானே நன்னே நன்னே நாஹாய் நன்னே நன்னே நாஹாய் நன்னே நானே நானே நன்னே நன்னே நாஹாய் நன்னே நன்னே நாஹாய் நன்னே நன்னானே நன்னானே ஹோ ஹாய் நன்னே நன்னே நாஹாய் நன்னே நன்னானே நன்னானே ஹோ.
செய்தர் பழனி மலை மீதில் வாழும் முருகையா, எங்கள் கந்தையா உன்னை எங்கள் கந்தையா எங்கள் பாவங்களை தீர்ப்பவனே வேலையா வெற்றி வேலையா உந்தன் மயிலுண்டு பயமில்லை ஹோய்.
நானே நானே நன்னே நன்னே
அருள வேண்டுமே.
நன்னே நானே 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 நன்னே நானே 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 நானே
தைதை தன்னை நானனாம் நானே நானனாம் தன்னை நானே நானம் நானே நானம் நானே நானனாம்.
நன்னே நானே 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 நன்னே நானே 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 நானே
தாந்தை முருகையா எங்கள் கந்தையா இவன் நெற்றி கண்டெருப்பினிலே குதித்தவா வெற்றி வேலவா உந்தன் கந்தனுண்டு கவலை இல்லை ஹோய்.
நானே நானே நன்னே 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 நானே நானே நன்னே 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 நானே நானே
முகம் மாணவா வெற்றி வேலவா எங்கள் முகனுண்டு குறையில்லை ஹோய்.
நானே நானே நன்னே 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 நானே நானே நன்னே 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 நானே நானே
செய்த திருச்செந்தூர் கொடி கொண்ட வேலையா வெற்றி வேலையா எங்கள் கந்தனுண்டு கவலை இல்லை ஹோய்.
நானே நானே நன்னே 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 நானே நானே நன்னே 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 நன்னே
கந்தையா மயில் வாகனத்தில் பவனி வந்த வேலையா வெற்றி வேலையா உந்தன் அருளுண்டு குறையில்லை ஹோய்.
நானே நானே நன்னே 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 நானே நானே நன்னே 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 நானே நானே
தாந்தை
தகதிகதோ திகதிகதோ தாதாதை தையத்தோ.
இரண்டும் தானசைய அம்மன் தான் எறிந்த கவுனசைய ஓர் மனம் அறிந்த கூடல் சரிய வள்ளி வரிசையுடன் காவல் கோத்தார்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
கைதை எறிந்தகவன் மாறாமல் வள்ளி ஏழை முகம் பாராமல் அந்த கிரிநகரின் பரன் மீது
நானே நானே
மேலாணி வைத்து அம்மன் பாதம் வைக்க ஏணி செய்தோர் பொருத்தமுடன் கவன் கோர்த்து வள்ளி பெருமையுடன் வீரல் கோர்த்தார்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
தைதை ஏணி தன்னில் பாதம் வைத்து வள்ளி ஏற வள்ளி
நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
தைதை செம்பவள கால்கள் நட்டி நன்றாய் சிறந்ததங்க வளையல் மூட்டி சை சை வெற்றிலை போல் தலை வரவி அதன் மேலே ரத்ன கொடி வரவி.
தைதர் நன்னே நானே நன்னா தன்னே நானே தாதாதைய தையத்தோ தை.
எந்த நாயகா கண்ணே எந்த நாயகா உன்னை சொந்தம் என்று நம்பி வந்தேன் எந்த நாயகா.
தைதர் நன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
தைதை புத்தூரான் புது தேரா கண்மணி வள்ளி இனி பெண்மணி வள்ளி இனி புதுமையுள்ள சித்திரங்கள் பாரடி வெண்ணே.
தைதர்
நானே நானே நன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நன்னே நானே நானம் தாம் தைதை தன்னானே நானே நன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணாம் தாம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
இரண்டாவது போட்டியானது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாணவர்களுக்கும் பிஎஸ்சி ஐடி மாணவர்களுக்கும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இரண்டு போட்டிகளுக்கும் மாணவர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆகம பொருளே போற்றி, காரண குருவே பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர் கும்வாழி பாடினோர் கும்வாழி பார்த்தோர் கும்வாழி கேட்டோர் கும்வாழி.
ஆகம பொருளே போற்றி, அந்தருள்வாய் போற்றி, பாரனில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர் கும்பாளி பாடினோர் கும்பாளி பார்த்தோர் கும்பாளி கேட்டோர்
மருதமலை முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு அரகர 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 அரகர.
அரோகரா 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 அரோகரா.
பிகாம் மாணவர்கள் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கயிறு இழுத்தல் போட்டியில் கலந்து கொள்ளும் பிகாம் மாணவர்கள் மைதானத்திற்கு நுழைவாயில் வழியாக உள்ளே வரவும்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் வந்து செந்தூர் முருகன் கலைக்குழு பசூர், அன்னூர் பக்கத்தில் பசூருங்கிற ஊர்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் குழு ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் ஆகிறது. அப்போது எங்கள் குழு வந் எங்கள் குழுவுக்கு இந்த இவ்வளோ பெரிய கல்வி நிறுவனத்தில் எங்களுக்கு வாய்ப்பளித்து இங் எங்களோட பொங்கல் நிகழ்ச்சியை வந்து இன்றைக்கே ஆரம்பித்து வச்சுட்டீங்க. அதற்காக கல்லூரி நிர்வாகத்தினருக்கும் கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் இதனை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த பிரியா அவர்களுக்கும் மற்றும் கண்டுகளித்த அனைத்து மாணவ மாணவியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கல்லூரிக்கு கண்களை குளிர வைத்த செந்தூர் முருகர் வள்ளி கும்மிக்கு நன்றி.
ஆரம்பிக்கலாங்களா? ஆரம்பிக்கலாங்களா?
உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கயிறிழுத்தல் போட்டிக்கு அடுத்த நிகழ்ச்சியாக டான்ஸ் ப்ரோக்ராம். டான்ஸ்க்கு எல்லாரும் ரெடியா இருந்துக்கோங்க அந்தந்த டீம்.